Hi friends, welcome to RajaRani vlogs Tamil. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுவும் இன்றைக்கி இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷல். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட பிறந்த நாள் மற்றும் இறந்த நாள் நினைவாக கொண்டாடுற தேவர் ஜெயந்தி விழாவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. இந்த விழா வந்து கொண்டாட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒமானில் மஸ்கட்டில் இருக்கிற வாதி கபீர் கோல்டன் ஒயாசிஸ் ஹோட்டலில் வச்சு தான் நடந்தது. நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் நாடு விட்டு நாடு போயும் இந்த மாதிரி செலிப்ரேஷன்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு பாசிட்டிவாகவும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நெகட்டிவாகவும் சம் பீப்புள் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து ஜாதிக்காக யாருமே கொண்டாடலை, அதுதான் உண்மை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே பார்த்திங்கன்னா ஜாதியே வேண்டான்னு ஜாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட தலைவர் தான் அவர். ஸோ அப்போ எதுக்காக தான் கொண்டாடுறோன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்மளோட தலைமுறை ஆகட்டும், நமக்கு அடுத்த தலைமுறைகளுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வாழ்க்கை வரலாறு தெரியணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இங்கே வந்து அதை ஆண்டுதோறும் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைய தலைமுறைகளுக்கெல்லாம் முத்துராமலிங்க தேவர்னால் யாருன்னு கூட நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த செலிப்ரேஷன் வந்து நாங்கள் ஒவ்வொரு வருஷமுமே பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எல்லாருமே இது ஒற்றுமையோடு கொண்டாடுறது ஒரு தனி சிறப்பு. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான மக்கள் வந்து வந்திருப்பாங்க பல்வேறு இடத்துலேருந்து. ஆனால் அவங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறது தான் இது வந்து சிறப்புன்னே நான் சொல்லுவேன். இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க நிறைய பேர் கலந்துக்கலாமான்னு கூட கேட்டிருக்கீங்க. மெயின் அந்த ஃபங்க்ஷன் வந்து கலந்துக்கணுன்னா ஃபஸ்ட்டு மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்புன்னு ஒரு குரூப் இருக்குது. அது வந்து வாட்ஸ்அப் குரூப்பும் நிறைய இருக்குது. அந்த குரூப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் இதுக்கு வந்து சந்தா மாதிரி பே பண்ணணும். அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, பேச்சுலராக இருந்தாலும் சரி. ஃபேமிலினா ஒரு அமௌண்ட்டு, பேச்சுலர்னால் ஒரு அமௌண்ட்டு. அந்த சந்தா மட்டும் கட்டிட்டா இங்கே வந்து நடக்கிற ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயுமே நம்ம கலந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேவர் ஜெயந்தி மட்டும் இந்த குரூப் வந்து கொண்டாடலை. தமிழ் புத்தாண்டு, அதுக்கப்புறம் வந்து தைப்பொங்கல், அதுக்கப்புறம் பூலித்தேவரோட பிறந்த நாள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விழா வந்து இந்த குரூப் வந்து கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ எங்கே எப்படி வரணும், எங்கே இதெல்லாம் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே பதில் தான் இந்த வீடியோ. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்ன்றவர் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் கிராமத்தில் உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் பிறந்தவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் வந்து கடைசி வரை பார்த்திங்கன்னா திருமணம் செய்யாமலே ஒரு பிரம்மச்சாரியாவே வாழ்ந்தவர். சிறந்த சுதந்திர போராட்ட தலைவராகவும் இருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா சரளமாக ஆங்கிலத்தில் பேசக்கூடிய வல்லமையும் கொண்டவர். ஸோ இவரை பற்றி சொல்லணுன்னா சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொண்டாட்டத்தில் முதல் தொடக்கமாக பார்த்திங்கன்னா பெண்களோட பட்டிமன்றத்தில் தான் ஆரம்பிச்சிது. அருமையான தலைப்போடு ஆரம்பித்தாங்க. குழந்தை வளர்ப்புக்கு கண்டிப்பாக அவசியமா இல்லையா என்று அருமையாக ஆரம்பித்து ஒவ்வொரு ப்ரோக்ராமாகவே போச்சு. இது குழந்தைங்களோட ஆடல் பாடல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜென்ஸோட ஆட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறையவே இருந்தது. அதுக்கப்புறம் முளைப்பாரி, கும்மி பாடல், இந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அப்பவும் போடல. எப்போ ஹெல்மெட் போடலைன்னா ஃபைன் அப்படிங்கிற ஒரு கண்டிப்பு வருதோ அப்பதான் அதை நம்ம ஃபாலோ பண்றோம். அப்ப கண்டிப்பின் அளவை பொறுத்து தான் அந்த காரியத்தின் முக்கியத்துவத்தையே தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை.
இயல்பு. ஆனா குழந்தைங்க தப்பு பண்ணா அதை நம்ம தாங்கிக்கணும் அப்படிங்கிறது வந்து பெற்ற கடமை. ஒரு குழந்தை வந்து இதை செய்ய.
ராமநாதபுரத்தில் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி பிறந்தேன். என் தந்தையின் பெயர் செல்வமுத்து தேவர், தாயார் சக்கத்தி முத்தாத்தாள் ஆவார். என் பெற்றோர்கள் ஒரு பெண் சிங்கம் போல் வளர்த்தார்கள். சிறு வயதிலேயே பல கலைகளையும் மற்றும் மொழிகளையும் கற்றேன். வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் உருவெடுத்தேன். உடன் கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் 7 ஆண்டுகள் காத்திருந்து என் கணவனை கொன்ற ஆங்கிலேய எதிர்த்து திட்டம் தீட்டி படை சேர்த்து ஆட்டம் காட்டி சிவகங்கை கோட்டையில் பறக்கும் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் எமது கொடியை பறக்கவிட்ட முதல் பெண்ணும் நான் தான். ஆங்கிலேயரிலிருந்து எதிர்த்து போராடிய முதல் பெண்ணும் நான் தான். எதிர்த்த போராடிய மட்டுமல்ல, வெற்றியும் கண்ட முதல் பெண்ணும் நான் தான். வாசமலர் தேடுவதும் அடிவங்களுக்கு சேவை செய்வதும் அஞ்சுவதும் நாணுவதும் ஆமையை போல் வாழ்வதும் கெஞ்சுவதுமாக கிடக்கும் பெண் நான் அல்ல. பாரதியும் பாரதிதாசனும் பிறப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன் அவர் தேடிய புதுமை பெண்ணாக வாழ்ந்து காட்டிய முதல் பெண்ணும் நான் தான். எழுதுவதும் பேசுவதும் நன்மைக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆராய்ந்து பார்ப்போம் அதற்காக. நம் வெற்றிக்கு உயிர் பெறுவோம் பெரிதாக, பெருமைகள் பேணுவோம் புதிதாக என்று வணங்கி முடிக்கிறேன். வணங்கி முடிப்பதே தம்பியே அறம் என்று எண்ணி என் வரலாறு தமிழகம் மட்டுமல்ல தென் இந்தியாவையும் மணக்கும் என்று எண்ணி விடை பெறுகிறேன். நம் ஒரு ஒரு வெற்றிக்காகவும் ஒரு ஒரு நாளும் புத்துயிர் பெறுவோம் என்று கூறி விடை பெறுகிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
தில்லையாடும் நடராஜன் உமையை தனிதம் சுமந்தவன் பூதகணத் தலைவன் நாட்டியத்தின் முதல்வன் கைலையங்கிரி இறைவன் கைலை வாழும் சிவன் பிட்டுக்கு மண் சுமந்து கங்கை தலை. சிவன் ஆட சிவன் ஆட உமை சேர ஆனந்த தாண்டவமரங்க.
நோக்க சரவண பவனா சித்தரு குதவும் செங்கதிர்வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர.
டிஜே பாட்ட போடியா, பாட்ட போடி, இறங்கு இறங்கு. அது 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 ஊருக்கு கேட்கணும் போடுற விசில் சத்தம். அதே பசும்பொன்னுக்கு கேட்கணும் அடிக்கிற விசில். அதே அதான் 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 விடாத விடாத வைப விடாத.
இது வரைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குருபூஜை விழா பார்ட் 1 வீடியோ தான் பார்த்துருக்கீங்க. இன்னும் பார்ட் 2 வீடியோவில் கும்மி பாட்டு, அதுக்கப்புறம் லேடிஸ் டான்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இன்னும் பாக்கி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்ட் 2 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.